Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. என்ன ஃபர்ஸ்ட் ஆல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிரேம்ஜியோட கல்யாணத்துக்கு நம்ம இளையராஜா சார் அப்படின்றவர் போகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியே சுத்தமாக போகவே இல்லை அப்படின்னும் போது அது சோசியல் மீடியாவில் பெரிய பஞ்சாயத்தை கிளப்பிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கை அமரன் சாருக்கும் நம்மளோட இளையராஜா சாரோட ஃபேமிலிக்கும் பெரிய பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட நம்மளோட யுவன் சங்கர் ராஜா, பிரேம்ஜி, வெங்கட் பிரபுன்னு சொல்லி இவங்கெல்லாம் எப்பயும் போல் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து ரொம்பவே வந்து அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் எப்படி பிரேம்ஜியோட கல்யாணத்துக்கு இளையராஜா வராமே இருப்பார், என்னதான் சண்டையாக இருந்தாலும் கண்டிப்பாக வரணும்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையும் தாண்டி கண்டிப்பாக இளையராஜா சார் வரலனா கூட யுவன் சங்கர் ராஜா அவங்க ஃபேமிலியாக வரணும்ல, வரவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு நம்மளோட ப்ரைவேட்டான ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பிரபல ஆர்டிஸ்ட் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா வேணும்னே வராமல் இல்லை, அவருக்கு என்ன விஷயம் அப்படின்னா அவருக்கு இப்போது ட்ராவல் அப்படின்றது சுத்தமாக வந்து ஆகிறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இயற்கை மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. அப்படி ஃபாலோ பண்ணும்போது வந்து அவர் வந்து வெயிலில் போகிறத சுத்தமாக அவாய்ட் பண்ணணும், வெயிலில் வந்து உடம்புல படக்கூடாது. பிரேம்ஜியோட கல்யாணம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முருகர் கோவிலில் ஓப்பன் ஸ்பேஸை வெயிலில் நடக்கவே அவர் வந்து இளையராஜா சாரால் வர முடியல. ஸோ அதனால தான் அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போது லாங் ட்ராவல் அப்படின்றத பண்ணக்கூடாது. முன்ன மாதிரி அவருக்கு உடம்பு அப்படின்றது சீராக இல்லை, நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, வயசாகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் லாங் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயுமே வந்து நம்மளோட இளையராஜா சார் அப்படின்றவர் அந்த பிரேம்ஜியோட கல்யாணத்துக்கு வராமல் இருந்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட இப்போது ஆஃப்டர் the marriage, அது மட்டும் இல்லாமல் பிஃபோர் the marriage Premji அந்த மாதிரி இந்து ரெண்டு பேருமே இளையராஜா காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி இப்போ அந்த ஃபோட்டோஸ் எடுத்து சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருந்துக்கிறாங்க. ஸோ இதை பார்த்துமே நிறைய பேர் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அதே சேம் டைம் ஜூன் ஒன்பதாம் தேதி பிரேம்ஜியோட marriage அன்னைக்கு தான் சார்லி சாரோட பையனோட marriage நடந்திருக்கு. பட் அதுக்கு இளையராஜா சார் போயிருக்காரு. ஸோ அப்போ மட்டும் இந்த ட்ராவலிங்ன்றது இஷ்யூவா இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்ருதிஹாசன். எஸ், கிட்டத்தட்ட வந்து ரெமோ படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம கீர்த்தி சுரேஷுக்கு பதிலாக ஸ்ருதிஹாசனை தான் தேர்வு பண்ணாங்களாம். பட் இருந்தாலும் கூட ஸ்ருதிஹாசன் ஸ்டார்டிங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மறுத்துட்டு இருக்காங்க. எஸ், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் இப்போ தான் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு ஹீரோவாக இருந்துட்டு இருக்காங்க. நான் வந்து ஆல்ரெடி நல்லா மெச்சூர்டு ஹீரோயினாக இருக்கேன். ஸோ நான் எப்படி போய் சிவா கூட போய் நடிக்க முடியும், என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க மறுத்துட்டாங்க. ரெண்டாவது விஷயம், அப்போ வந்து சிவகார்த்திகேயன் கமல்ஹாசன் சாரை பற்றி பேசி ஒரு இஷ்யூ ஒன்று பெரிய வந்து வலம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து சும்மா கூட நடிப்பேன், ஆனால் சிவா கூட நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதிஹாசன் மேடம் சொல்லியிருந்தாங்களாம். ஸோ இது இப்போ சோசியல் மீடியாவில் அப்போ பேசின விஷயம் இப்போ வந்து வைரலாக பண்ணி நிறைய இன்டர்வியூஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.